உலகத்திலே கஷ்டமான வேலைன்னா இந்த ஹவுஸ் ஒய்ஃப் வேலையா தான் இருக்கும் போல. எப்பப்பப்பா இன்னும் ஒரு நாளே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள தலையே சுத்துது. கோலம் போடுறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. அம்மா அப்பமே சொன்னாங்க, கோலம் போட்டு படி, சமையல கத்துக்க, அங்க போய் என்ன கேவலப்படுத்திடாதேன்னு. உம் அம்மா பேரையும் கேவலப்படுத்தக்கூடாது, அதே நேரம் நம்மளும் எல்லாம் கத்துக்கணும், தெரிஞ்ச மாதிரி ஆக்ட் பண்ணிக்கணும். என்ன பண்றதுக்கு, ஒண்ணுன்னா கத்துக்க வேண்டியதான். நமக்கு என்னமோ டிராயிங் வர்றதுனால கோலம் அழகா போட்டுட்டோம். இன்னும் சமையல் தான் எப்படி பண்ண போறோம்னு தெரியல. அம்மா சொல்லியிருக்கு, எதுவுமே தெரியல தெரியலன்னு சொல்லக்கூடாது, தெரிஞ்ச மாதிரி காமிச்சுக்கணும். தெரியல யூடியூப்பை பார்த்து சிம்பிள் சிம்பிளா உள்ள சமையலை பண்ணிக்கோ, ஆஹ் பெரிய சமையலாம் உங்க அத்தைகிட்ட கேட்டு படிச்சுக்க, அப்படி இல்லையா காய் கட் பண்ணி கொடு, சிக்கன் கழுவி கொடு அப்படின்னு சொன்னாங்களே. தெரிஞ்ச மாதிரி தான் பில்டப் பண்ணணும். இல்ல இவர் உனக்கு ஒண்ணுமே தெரியாதான் நம்ம கிண்ட அடிச்சு தாத்துருவாரு. பரவாயில்லடி மகா, நீ கிரேட் தான். அழகா போட்டிருக்கியே. நம்ம வீட்டுல இவ்வளவு நாள் ஆச்சு, ஒரு நாளாவது கோலம் போட்டிருப்போமா? பொங்கலுக்கு மட்டும் அம்மா கோலம் போடுவாங்க, கலர் கொடுப்போம். மத்தபடி நம்ம கையால கோலம் போட்டு சான்ஸே இல்ல. எவ்வளவு அழகா இருக்கு கோலம். இந்த மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது, இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே கோலம் போடுது.
ஏய் மகா, நீ தூங்கவே இல்லையா? ஒரு ஒன்னரை தூங்கி எந்திரிக்க வேண்டியது தானே? அஞ்சு மணி நேரம் தான் முழிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கெல்லாம் தூங்க வேண்டாம். நான் படுத்ததுதான் உண்டு. செம்ம டயர்டு. கோலம்லாம் அழகா போடுறியே, கோலம் போடலாம் தெரியுமா என்ன? பரவாயில்லையே, உன்னை பத்தி வேற விதமா சொன்னாங்களே. ரொம்ப முக்கியமானவங்க, வேண்டப்பட்டவங்க வேற. கோலம் போட தெரியாது, சமையல் பண்ண தெரியாது, துணி துவைக்க தெரியாது, எதுவுமே தெரியாது. மொத்தத்துல அவ ஒரு தத்தி. நீங்க அவளை வச்சு எப்படிதான் குப்பை கொட்ட போறீங்களோன்னு என்னை அடிச்சு பேசுனாங்களே. அவங்க சொல்றது பொய்யா இருக்குமா? ஏன் கண்ணால என்ன நம்ப முடியல? அழகா வர கோலம் போட்டிருக்க.
என்னது தத்தின்னு சொன்னாங்களா? நான் தத்தின்னு யார் சொன்னாங்க? அப்படி சொன்னா கேட்டுட்டு இருப்பீங்களா? அதை வேற கேட்டுட்டு ஏன்டா வந்து சொல்றீங்க? எவ்வளவு தைரியம் உங்களுக்கு? யார் சொன்னாங்க எனக்கு சமைக்க தெரியாது, துணி தைக்க தெரியாது, கோலம் போட தெரியாதுன்னு? கோலம் போட தெரியாமே கோலம் போட்டுட்டு இருக்கேன், எவ்வளவு அழகா போட்டுட்டு இருக்கேன். ஊர்ல உள்ளவங்க பேச்செல்லாம் கேட்டு ஏன்டா சொல்ற வேலை வச்சுக்காதீங்க. இன்னைக்கு பாருங்க சமையல வெளுத்து வாங்குறேனா இல்லையான்னு.
விளையாட்டுக்கு தானே சொல்ற சமையல் தெரியும்னு. உனக்கு உண்மையிலேயே சமையல்லாம் தெரியுமா? என்னால நம்ப முடியலப்பா.
அதாங்க, எறும்பு ஊற கல்லும் தேயும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி என்ன பத்தி உங்கள்ட்ட யாரும் தப்பு தப்பா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நீங்க நம்பாதீங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியில கொழுக்கட்டையெல்லாம் எப்படி செஞ்சு வைக்கிறேன்னு மட்டும் பாருங்க. அதை சாப்பிட்டீங்க இனியும் தினமும் எனக்கு கொழுக்கட்டையே செஞ்சு கொடுன்னு கேட்பீங்க. அந்த அளவுக்கு என் கை திறமையே நீங்க சாப்பிட்டது இல்ல, சாப்பிட்டு பாருங்க.
மகா, நீ பேசுறதெல்லாம் நம்பிக்கையா தான் பேசுற. ஆனா என்னவோ தெரியல, எனக்கு தான் உன் மேல சமையல் பண்ற நம்பிக்கையே வரமாட்டுக்கு. கொழுக்கட்டை செய்வாங்க சரிதான். சரி, கொழுக்கட்டை எந்த மாவுல செய்வாங்க அத சொல்லு முதல்ல.
ஐயோ திடீர்னு கேட்கறேன், என்ன மாவுல செய்வாங்க? ம், கோதுமை மாவு தானே ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க. இருக்கலாம், கோதுமை மாவுல தான் செய்வாங்க. இது கூட தெரியாது, கோதுமை மாவுல தான் செய்வாங்க. கோதுமை மாவு செஞ்ச செஞ்சதுனாலதான் ஹெல்த்தியா இருக்க முடியும். அதான் விநாயகருக்கு கோதுமை மாவுல கொழுக்கட்டை செய்வாங்க. உங்கள்கிட்ட பேசியிருந்தா நேரம் போதே தெரியாது. நான் போய் டீ போடணும், இட்லி வைக்கணும், சாம்பார் வைக்கணும், கொழுக்கட்டை வைக்கணும். போங்க.
என்னது, கொழுக்கட்டை கோதுமை மாவுல வைப்பாங்களா? நமக்கு தெரிஞ்ச பச்சரிசி மாவு, சிலவங்க மைதா மாவுல கூட வைப்பாங்க கேள்விப்பட்டிருக்கேன். கோதுமை மாவுன்னு சொல்லிட்டு போறா, நமக்கு தான் தெரியலையா? குழப்பமா இருக்க.
மகா, மகா இங்க வாமா. ஆ என்னத்த சொல்லுங்க அத்தை. ஒரு டவுட்டு. தோசை ஊத்துவேன் தெரியும், சட்னிக்கு எத்தனை பச்சை மிளகா வைக்கணும், வேற என்னென்ன போடுவாங்க கொஞ்சம் சொல்றீங்க அத்தை? இல்ல நான் சமையலாம் சூப்பரா பண்ணுவேன், ஆஹா ஓஹோன்னு இருக்கும். எங்க வீட்டுல நாலு பேரா, அதுக்கு தக்கன பச்சை மிளகு வைப்போம். இங்க நம்ம மூணு பேர் தான் இருக்கோமா, அதான் எத்தனை வைக்கணும் தெரியல. அப்படியா? நானும் உனக்கு சமையல் தெரியாதுன்னு நினைச்சேன். அதுக்கு என்னம்மா, நம்ம மூணு இருக்கு தானே, பெரிய பச்சை மிளகா இருந்தா ஒண்ணு வை, சின்னதா இருந்தா ரெண்டு வை, போதும். எதுக்கு ஒண்ணு கூப்பிட்டோம்னா, கார்த்திக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சா ராமேஸ்வரம் போயிட்டு வரதான் நான் நினைச்சே போட்டிருந்தேன். அதுக்கு ட்ரெயின் டிக்கெட் கூட அன்னைக்கு புக் பண்ணிட்டேன். நம்ம வீட்டுல சரோஜாவும் நானும் சேர்ந்து போயிட்டு வரலான்னு இருக்கோம். அதான் பதினொரு மணி ட்ரெயின். உங்கள்ட்ட சொல்றதுக்கு தான். என்னது ராமேஸ்வரம் போறீங்களா? அத்தை நேத்து ஃபுல்லா உடம்பு முடியாம இருந்தீங்க, உங்களை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்து. அதுக்குள்ள ராமேஸ்வரம் போகணும் என்னத்த இருக்கு, கொஞ்ச நாள் போகட்டும், உங்க உடம்பெல்லாம் நார்மல் ஆகட்டும். அது இல்லாம கல்யாண அலைச்சல் வேற, வேண்டாத்த ரெண்டு நாள் கூட ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் எல்லாம் சேர்ந்தாலும் ஒரு நாள் போகலாமே.
அப்படி சொல்லு மகா. என்னம்மா யார்கிட்ட கேட்டு டிக்கெட் போட்டீங்க? உங்களுக்கு உடம்பு இப்ப ஹெல்த் is ரொம்ப வீக்கா இருக்கு. சொன்னா கேளுங்க, இன்னொன்னு நம்ம கார்லனாலும் போயிட்டு வரலாம். ராமேஸ்வரம் தானம்மா?
டேய் அப்படிதான் சொல்லக்கூடாதுடா. உனக்கு கல்யாணம் நடந்த கையோடி போகணும்னு நான் நினைச்சிருக்கேன். உனக்கு கல்யாணம் நடந்துராத நடந்துராதான்னு எவ்வளவு தூரம் ஏங்கியிருக்கேன், எத்தனை கோயில் போயிருப்பேன், எவ்வளவு நேர்த்திக்கடன் செஞ்சிருப்பேன். இப்பெல்லாம் கடவுள் அதுக்கான வழியை விட்டுருக்காரு. அவரு நமக்கு நம்ம சொன்னதை கேட்டு நடந்தாரு. நம்மளும் அதே மாதிரி நம்ம போட்ட நேச்சியே சரி பண்ண வேண்டாமா? அதான் நான் தனியா போலடா, சரோஜா கூட தான். அத்தை போகலாம். அப்ப இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியில சாமி எல்லாம் கும்பிட்டுட்டு கொழுக்கட்டை எல்லாம் சாப்பிட்டு நீங்க அதுக்கப்புறம் தான் போகணும். இப்போ இந்த அரை மணி நேரத்துல செஞ்சிருந்தேன். நான் ரெடி ஆயிட்டேம்மா. பாப்பா நாங்க ராமேஸ்வரம் போயிட்டு வரோம். அம்மா அன்னைக்கே சொன்னாங்க, கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சா ராமேஸ்வரம் போயிட்டு வரணும், என் கூட வருவியான்னு கேட்டாங்க. நான் எங்க போனாலும் ரெடி. இந்த ஊரை விட்டு எங்கதான் தாண்டி போயிருக்கேன். பாவி மனுஷன் என்ன ஒரு இடம் கூட்டிட்டு போனதில்ல. அம்மா தான் என்ன ராமேஸ்வரம் வரை கூட்டிட்டு போக போறாங்க. அம்மா போமா. அடேங்க அப்பா, சரோஜாக்கா மாடர்ன் சரோஜாக்கா ஆயிட்டாங்க போல இருக்கே. நெக்லஸ் என்ன, சாரி ஒன் ஃப்ளோட்டிங் என்ன, கலக்குறீங்கக்கா.
அம்மா, என் புருஷன் குடிகாரன் தான், ஆனா நான் இல்லாம இருக்கவே மாட்டாரு. இவ்வளவு நாளா நான் எங்கேயும் போனதே இல்லையா. நேத்தான் சொன்னேன் ராமேஸ்வரம் போறேன்னு. அவரு கோபமும் வருது. சரி நம்ம பொண்டாட்டி எங்கேயும் நம்ம கூட்டிட்டு போனது இல்லையா, அப்படி யாராவது போகட்டும்னு தோணுது. அதான் நான் போயிட்டு வரேன்னு சொன்னோன்னே இந்த பாருங்க திருநாளெல்லாம் பூசி அவர் குடிக்க வச்சிருந்த காசையும் கொடுத்து அனுப்பியிருக்காரு. போயிட்டு ரெண்டு நாள்ல வந்துருன்னு. பரவாயில்லையே, கலக்குறீங்க சரோஜாக்கா. சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. எங்க அத்தையும் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வாங்க. உங்களை நம்பிதான் அனுப்புறோம். அதெல்லாம் நீங்க பயப்படாதீங்க பாப்பா. எனக்கு படிப்பறிவு தான் கிடையாது, வாசிக்க பிடிக்க தெரியாது. மத்தபடி கண்ணு போல அம்மாவை பார்த்து கூட்டிட்டு வந்துட மாட்டேன். கார்த்திக் போயிட்டு வரேன்டா, மகாவை பாத்துக்க சரியா? ஹாஸ்பிட்டல் டியூட்டி ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னு போயிடாத. மகா உன்னை நம்பி தான் பொறுப்பா ஒப்படைச்சிட்டு போறேன். அவள் நல்லபடியா பாத்துக்க. நாங்க வர்றத வரை நீ ஹாஸ்பிட்டல் போகவே கூடாது. மகா இவன் எப்படி ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னாலும் எனக்கு ஃபோன் போடு, நான் பாத்துக்கிறேன் சரியா? சரிம்மா, போயிட்டு வரேன். சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க சரியா?
அம்மா, அக்கா பார்த்து போயிட்டு வாங்க. அங்க போய் ட்ரெயின் ஏறணும்னு எனக்கு கால் பண்ணுங்க.
அத்தை எப்படி வெளியூர் போறாங்கன்னு தெரிஞ்சா நான் காலையிலே சாமியை கும்பிட்டுருப்பேன் கொழுக்கட்டை வச்சு. சரி சரி, இப்பவும் ஒன்றும் வம்பா போகல. யாரு கும்பிட்டா என்ன, நான் கொழுக்கட்டைக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் இருங்க, பூவா வச்சு கொண்டு வர்றேன். சாமி கும்பிட்டுட்டு கோயில் போயிட்டு வரலாம்.
மகா, அம்மா நம்மள எதுக்கு அவசர அவசரமா தனியா வச்சுட்டு போறாங்கன்னு தெரியுமா? நம்மளால அவங்கள எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது, அவங்க என்னைக்காவது சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிதான் கிளம்பி போறாங்க. இன்னைக்கு நம்ம மிஸ் பண்ணவே கூடாது.
ஷூ, சத்தம் போடக்கூடாது. சாமி கும்பிட்டு எதை பத்தியும் வாய் திறக்க கூடாது சரியா? போங்க போங்க, சாமிக்கு பூவெல்லாம் போடுங்க. நான் இப்ப கொழுக்கட்டை ரெடி பண்ணி கொண்டு வந்துருக்கேன். ஐயோ, இது என்ன கொழுக்கட்டை பச மாதிரி வருது? தண்ணி நிறைய ஊத்திட்டமா இல்ல மாவுல தண்ணி ஊத்திக்கிட்டதுமா? ஐயோ, அவட்டோட இப்ப கொண்டு வந்துருக்கேன், அதுவும் பூவா கொழுக்கட்டை வச்சு கொண்டு வரேன்னு சொல்லிட்டோமே. உம், இன்னும் நல்லா கிண்டுனா கட்டியாருல்ல. அப்பா கை வேற சுடுதே. எப்படி கிண்டுறதுக்கு? தண்ணி இவ்வளவா கோரி விட்டோம். கொஞ்சம் கொஞ்சமா ஸ்பூன் கணக்குல விட்டுருந்தா தெரிஞ்சிருக்கும் போல ஒருவேளை. ஐயோ, தண்ணியை நம்ம இவ்வளவு கோரி விட்டா அப்புறம் வெல்லம் போடணுமே, அது போட்டா இன்னும் குளு குளுன்னு ஆயிருமே. இன்னைக்கு கொழுக்கட்டை செஞ்சாப்புலதான்.
ஏய் மகா, கொழுக்கட்டை ரெடி ஆயிட்டா? சீக்கிரமா, டைம் ஆச்சு.
இவர் வேற நேரங்காலம் புரியாம. கொஞ்சம் பொறுங்க, நான் என்ன ரோபோ மிஷினா உடனே கொண்டு வரதுக்கு? வெயிட் பண்ணுங்க, ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும். ஐயோ, ஸ்விக்கி சொமேட்டோ அதெல்லாம் கொழுக்கட்டை போட்டா கிடைக்குமா? உம், கண்டுபிடிச்சிட்டு வரேன். எப்படி போடுறதுக்கு? ஒரு கொழுக்கட்டை கூடவா செய்ய தெரியாதுன்னு கேட்பாரு. நம்ம வேற பண்ணல, எனக்கு அது தெரியும் இது தெரியும் அப்படின்னு வீரவசனமா பேசாம என்ன பண்றதுக்கு? இன்னொரு பாக்கெட் மாவு போட்டு கிண்டிட்டா சரியா இருக்கும்ல? ம், அதான் சரியான வழி.
என்ன இன்னும் ஹாஃப் அன் அவர் ஆகுமா? கொழுக்கட்டை அவிக்க தெரியும், பத்தே நிமிஷத்துல செஞ்சு கொண்டு வரேன் அப்படி இப்படி எல்லாம் பேசுனா. நினைச்சேன்டி கோதுமை மாவுல கொழுக்கட்டை வைப்பான் நீ சொல்லலே நினைச்சேன். இவளுக்கு எதுவும் தெரியாது போல இருக்கு. ஏதோ யூடியூப்பை பார்த்து சமைச்சிட்டு இருப்பாளோ. போய் பாப்போம், பார்த்தா தானே தெரியும். அட பாவி, இது என்ன கொழுக்கட்டை மாவா இல்ல ரோட்ல போஸ்ட் விட்டுற பசையா? இந்த லட்சத்துல ஆக்கி வச்சிருக்கா. ம், ஒண்ணும் தெரியாம இருந்துகிட்டு இவ்ளோ பில்டப். இதுல அம்மாட்ட வேற ஹாஃப் அன் அவர் நில்லுங்கத்த, அழகான கொழுக்கட்டை வச்சு தரேன், சாமி கும்பிட்டுட்டு போங்கன்னு வேற. இதை மட்டும் அம்மா சாப்பிட்டாங்க அவ்வளவுதான், பாய்சன் தாடி. கொழுக்கட்டையே இந்த லட்சத்துல இருந்தா சமையல் அவளுக்கு எப்படி பண்ண தெரியும்? இவ்வளவு நம்பி வேற அம்மா ரெண்டு நாளும் ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்களே. போச்சு போச்சு, தினமும் ஹோட்டல் தானா? அதாவது பரவாயில்ல, இவ இந்த லட்சத்துல ஆக்கி வச்சிருக்கல, தெரியலேன்னு வாய் திறந்து சொல்றாளா. அப்படி இருந்தும் ஏதோ சொல்லுவாங்களே, கீழே விழுந்தாலும் மீசையில மண் விடக்கூடாதுன்னு. அந்த மாதிரில ஆஃப் அன் ஹவர்ல ரெடி ஆயிருங்க. யாரோ கொழுக்கட்டை விற்கிறேன், இந்த பத்து நிமிஷத்துல பூவா ரெடி பண்ணிடுவேன்னு சொன்னாங்களே. இது என்ன போஸ்ட் விட்டுறதுக்கு பச மாதிரி இருக்கு. பசையில எதுக்கு இப்ப போட்டு காய்ச்சிட்டு இருக்க? அதான் நம்ம கல்யாணம் முடிஞ்சு பிளக்ஸ் எல்லாம் ஒட்டிருப்பாங்கல்ல.
கார்த்திக் விளையாடாதீங்க கார்த்திக், எனக்கு கொழுக்கட்டையே செய்ய தெரியாது. யூடியூப்ல பார்த்தேன், ஒருத்தங்க மாவு வச்சுட்டு தண்ணிய கொதிக்க வச்சு ஊத்துனாங்க, இன்னொருத்தங்க வடை சட்டியிலே தண்ணியை ஊத்தி மாவு ஊத்தி கிண்டுனாங்க. அந்த மாதிரி பக்குவத்தை தான் நானும் போட்டேன். ஆனா பச மாதிரி வந்துட்டு.
அதுதானே பார்த்தேன், வாசல் இருக்கும்போது கோதுமை மாவுல கொழுக்கட்டை வைப்பாங்கன்னு சொல்லியேன். அப்பவே எனக்கு லேசா கன்ஃபியூஸ் ஆச்சு. ஆனா அம்மாட்ட சொன்ன பத்தியா, எனக்கு கொழுக்கட்டை அவிக்க தெரியும், பத்து நிமிஷத்துல ரெடி பண்ணிடுவேன்னு. அப்ப நினைச்சேன் பரவாயில்ல, நம்ம பொண்டாட்டிக்கும் செய்ய தெரியுமோ அப்படின்னு. இப்ப எல்லாம் புரியுது ஒரு மண்ணும் தெரியாதுன்னு.
கார்த்திக், ஒரு உண்மையை சொல்லவா? எனக்கு சமையல் எதுவுமே தெரியாது. ஆனா தெரிஞ்சுக்க மாதிரி காமிச்சுக்கணும்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அதான் ட்ரை பண்ணுவோமேன்னு ட்ரை பண்ணேன். சத்தியமா எனக்கு சமையல் எதுவுமே தெரியாதுப்பா.
ஏய் மகா சும்மா இரு. நல்ல பட்டு வச்சு செத்த மாவை தூக்கி போடுற. அம்மா நல்லா பாத்துக்கோ பாத்துக்கோ மகாவன்னு சொல்லிட்டு போனாங்களே தவிர என் பையனை பாத்துக்கோன்னு சொல்லாமலே போயிட்டாங்க. என்ன பண்றதுக்கு, எனக்கு ஹோட்டல் தான். ஏய் மகா சும்மா இரு, மாவை தூக்கி போடாத, அப்புறம் நான் போட்டேன் தாங்க மாட்டேன்.
கார்த்திக், நம்ம இப்படி மாவு போட்டு போட்டு விளையாடும் போதுதான் ஞாபகம் வருது, நம்ம ஏன் சர்ச் பண்ணக்கூடாது? அதான் விஜய் சார் சேதுபதி சாங் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குல்ல, ஒரு டான்ஸ போட்டுருவோம் வா.
நானும் போட்டுட்டேன். அம்மா நல்லாதான் இருக்கு இது கூட.
வாடி என் பொட்டல மிட்டாயே, சின்ன ரத்தின கொட்டாயே, உன் குங்கும பொட்ட மேலே வச்சாயே.
வாடா என் அம்புலி மச்சானே, என்ன அம்புலி பேசானே, என்ன கட்டி பிடிச்சி தூங்க வச்சானே.
அக்கா, சரணாத்தான இங்க காணவே இல்ல. மத்தியானமே வருவாருன்னு சொன்னீங்க, மத்தியானமே எதிர்பார்த்தேன் வரல. போன் பண்ணாலும் எடுக்கவே மாட்டேங்கிற. ஏதாவது இம்பார்ட்டன்ட் ஒர்க்கா? சீக்ரெட் மிஷன் ஏதாவது இருக்கா என்ன?
சீக்கிரம் மிஷனும் இல்ல ஒண்ணும் இல்ல தம்பி. என்னன்னு தெரியல, நானும் ஃபோன் போட்டே தான் இருக்கேன், எடுக்கவே மாட்டேங்காரு. அவரு அங்க வர்றேன்னாரு மத்தியானம் பாப்பாவை பாக்குறதுக்கு. ஆனா சமையல் கூட பண்ணல. அப்பத்தாக்கு மாத்திரம் கொஞ்சோண்டு சாதம் இருந்துச்சா, பழைய சாதம் போதும் நாங்க எடுத்து வச்சுட்டு வந்தோம். போனும் எடுக்க மாட்டேக்காரு, எங்கிட்ட நிக்காருன்னு தெரிய மாட்டேக்கு. என்னதான் பண்ணிட்டு இருக்காரோ. வர வர உங்க அண்ணன் என்கிட்ட எதுவுமே சொல்றது இல்ல பூமாரி, நீ தான் என்ன ஏதுன்ட்டு கேட்கணும். எங்க அண்ணன் பாவம்ப்பா, அவன் ஒரு குழந்தை மாதிரி கேரக்டர். அவனை நீ போட்டு பாடா படுத்தி பம்பரமா ஆக்கியிருப்ப. அதான் இவள்கிட்ட சொல்றதை விட சொல்லாம இருக்கிறது பெட்டர்னு சொல்லிட்டு எங்கேயும் போயிருப்பான்.
பனி விழுற மாதிரி இருக்கு, பச்சை குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கீங்க. கொடுங்க மாப்பிள்ள, நான் வேணா வச்சுக்கிறேன்.
இல்ல, அவ பேசாம தூங்க தானே செய்யா, தூங்கட்டு. பனிலாம் விழல, அதுக்காக என் பொண்ணுக்கு சேஃபா காரை சுத்தி ஃபுல்லா கவர் பண்ணி வச்சிருக்கு.
அண்ணே, பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன்? அன்னைக்கு என் டைம் பொண்ணிட்டையும் சொன்னேன்ல, பேர் இருந்தா செலக்ட் பண்ணி வைங்கன்னு. நான் நல்ல ஒரு பேர் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். பொன்னி அது நல்லா இருக்குன்னு சொன்னா. சரி, நீங்களும் என்ன பேர் செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேட்டா எல்லாம் எழுதி போட்டுடலாம்ல.
ஐயோ, பாக்குறாளே பாக்குறாளே, இப்ப என்ன சொல்றதுக்கு? இவ ஒரு பேரை செலக்ட் பண்ணி வச்சிருக்கா, அவ ஒரு பேரை சொல்லுவா. இவ பேரை சொன்னாலும் இவ்வளவு கோவம் வரும். அவ பேரை சொன்னா என்ன நான் சொல்ற பேரை வைக்கலன்னு கேட்போம். பஸ்ல மாட்டிட்டு முழிக்கமே, பேசாம டாபிக்க மாத்தி விட்டுருவோம். பேர் வைக்கிறதெல்லாம் இருக்கட்டு, அது அப்புறம் பாத்துக்கலாம். பூமாரி, நான் பக்கத்து ஊர்ல பொருட்காட்சி போட்டிருக்கானா, போய் பாத்துட்டு வரலாமா? நாளைக்கு சாயங்காலம் எல்லாரும் கிளம்பலாம், ஜாலியா இருக்கும். நம்ம குடும்பத்தோட போயிட்டு முன்னாடி ஆச்சுல.
ஐ ஜாலி, புல்காட்சியா? ஆ போவோம் தான், எல்லாரும் சேர்ந்து ஜாலியா போயிட்டு வரலாம். எல்லாரும் சேர்ந்து போய் ரொம்ப நாள் ஆச்சுல்ல. நாளைக்கு போவோம் ஜாலி. ஆனா அக்கா வர முடியுமா என்னன்னு தெரியலையே. குழந்தைய கண்டிப்பா எடுத்துட்டு போக முடியாது. பொருட்காட்சிக்கா நீங்க போயிட்டாங்க, நீங்க போயிட்டாங்க. துளசியும் குழந்தையும் எங்கேயும் போக வரக்கூடாது. சின்ன குழந்தையில, அது இல்லாம இருபத்தெட்டு நாள் ஆகாம எங்கேயுமே போக கூடாது. எங்க அம்மாலாம் என்ன மூணு மாசம் ஆகாம எங்கேயுமே விட்டதில்ல. வெளியே கூட இப்படி இருந்து பேசக்கூடாது, படுத்தே தான் இருக்கணும். சரி, அவளுக்கும் கொஞ்சம் படுத்தே இருந்தா ஒரு மாதிரி இருக்குமேன்னு சொல்லி அங்க இருந்து பேசவே விட்டேன். நீங்க போயிட்டு வாங்க.
அத்தை, குழந்தைய நீங்க பாத்துக்கோங்க அத்தை, ஒரு ரெண்டு மணி நேரம் தானே ஆகும். போயிட்டு சீக்கிரம் வந்துருக்கோம். நான் வேணா வரும்போது பைக்ல வேணா துளசியை கூட்டிட்டு சீக்கிரம் வந்துருங்க. அவன் வேணா ஆட்டோல வரட்டு.
இல்ல மாப்பிள, அப்படிலாம் கூட்டிட்டு போக கூடாது. பச்சை உடம்பு கறி ஒரு மூணு மாசம் ஆகாம வெளி பயணமே போக கூடாது. நீங்க போயிட்டு வாங்க. பொருட்காட்சி என்ன பார்க்காத பொருட்காட்சியா? இப்ப இல்லாட்டாலும் மாசம் மாசம் போடதானே செய்வான், அப்ப பாத்துக்கலாம். நீங்களும் போயிட்டு வாங்கம்மா, அவளெல்லாம் எங்கேயும் கூட்டிட்டு போக கூடாது. சரி, எல்லாம் சாப்பிடுவாங்க, டைம் ஆயிட்டு. அப்பதே சூடா சாப்பிடுங்கன்னா நேரம் ஆயிட்டு நேரம் ஆயிட்டுன்னு சொன்னீங்க. மணி எட்டு தாண்டிட்டு. சாப்பிடுங்க வாங்க.
சரிம்மா வர்றோம். கொஞ்ச நேரம் கூட ஆகட்டுமே, மணி எட்டே கால் தானே ஆகுது. ஒரு ஒன்பது மணி போல வரோம், கொஞ்ச நேரம் பேசிட்டு வரோம்மா. இப்படி எல்லாம் இருந்து பேசி எவ்வளவு நாள் ஆச்சு. நானும் பொண்ணையும் தினமும் பேசுறதுதான். பூ மாதிரி இப்போ ரொம்ப மிஸ் பண்றோம். இன்னைக்குதான் வந்திருக்கா, அதனால எல்லாரும் வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு ஒன்பது மணி கரெக்டா சாப்பிட வரோம். போதுமா? நீங்க பிள்ளைய கொண்டு தொட்டில போடுங்க. அத்தான் அவங்க சொல்லுவாங்கன்னு எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. குழந்தை பெத்தவங்க இப்படி இருந்து பேசவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. தொண்ணூறு நாள் ஆகாம எந்திரிச்சே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வேணா போயிட்டு வரலாம் தான். சரிதான், அதெல்லாம் இருக்கட்டு. பிள்ளைக்கு என்ன பேர் முடிவு பண்ணிருக்கீங்க அதை சொல்லுங்க.
ஐயோ மறுபடியும் ஆரம்பிக்காங்களே, என்ன சொல்லதுக்கு? இவ வேற நிரஞ்சனான்னு செலக்ட் பண்ணி வச்சிருக்கா, பூமாரி மித்ரான்னு செலக்ட் பண்ணி வச்சிருக்கா. எந்த பேரை சொல்ல, எந்த பேரை சொன்னாலும் நமக்கு ஆபத்து தான். அதனால சீட்டை குலுக்கி பாட்டு பார்த்துட்டு சொ சொல்லுங்கன்னு சொல்லி ஆஃப் பண்ணிடுவோம்.
எப்பா எப்பா செவ்வாழை பழம் என்ன ருசியா இருக்கு, வயிற்றுக்கு குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. ஆஹ் இன்னைக்குதான் கிடைச்சு. எப்ப வேணாலும் சொல்லி வச்சு செவ்வாழையா பார்க்க முடியுதா? ருசியா இருக்குப்பா. சொல்லி வைக்கணும். இன்னும் ஒரு கொலை கிடைச்சா கூட வாங்கி வைக்கிறதுக்கு. காய் வெட்டா வாங்கி தொங்க விட்டா கூட தினமும் ரெண்டு பழம் சாப்பிட்டுக்கலாம்ல பழுக்க பழுக்க. அப்பா நெஞ்சுக்குள்ள இறங்கும் போது வயிறெல்லாம் குளிர்ச்சியா இருக்கப்பா. நல்ல பழம், இதெல்லாம் அடிக்கடி கிடைக்குமா என்ன? ஏ பவித்ரா, இந்த பழத்தோட தான் எடுத்து உனக்கு குப்பை தட்டியில போடு போ. யாரும் வலி கிளி விழுந்துட போறாங்க. பழத்தோளத்தை இந்த போடுறத உங்க பையன் தண்ணி கேட்டாரு, கொடுத்துட்டு வரேன்.
பவி சீக்கிரம் தண்ணி கொண்டு வாமா.
சரி சரி தண்ணியை கொடுத்துட்டு வா. ரூம்ல ஒரு பானையில தண்ணி கொடி வைக்கணும்னு தெரியாது. எப்ப பாரு தண்ணி வேணா கிச்சன்ல கிச்சன்ல போய் கொட்டிட்டு வர முடியுமா என்ன? கொடுத்துட்டு வந்து இந்த இந்த பழத்தோட எல்லாம் பெருக்கி போடு. அப்புறம் இந்த வாழைப்பழ கொலையை எடுத்து பத்திரமா கிச்சன்ல ஒரு ஓரமா சாக்கு போட்டு மூடி வச்சு வை. என்ன எல்லாம் சொல்லி கொடுக்க வேண்டியதா இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி சமையல் தெரியும், அப்படி பண்ணிடுவா இப்படி பண்ணிடுவா அப்படி இப்படின்னா சொன்னாங்க. ஆனா ஒரு இளவும் தெரிய மாட்டேங்குது. எல்லாம் நம்மளே சொல்லி கொடுக்க வேண்டியதா இருக்கு. சே வாரம் சொன்னாலும் இன்னும் வேணும் தண்ணி கொடுக்கணும் இவ்வளவு நேரமா? ஏ பவித்ரா இங்க வா. சரியான வேலை கல்யாணம் இருக்கா? ஒரு வேலை செய்யணும் ரொம்ப தான் வலிக்குமா. அப்படி உள்ளதுக்கு என்னதான் வேலை? ஒரு சமையலை பண்ணுங்க, வீடை பெருக்க, பாத்திரம் கழுவுக, வீடை தொடப்பா, இவ்வளவுதான். நம்ம பக்காத வேலையா? ரொம்ப தான் சலிச்சுக்கிட்டு பவித்ரா சரி செய்வா, வேலை செய்துதானே வந்திருக்காளுக, செய்யட்டும். நம்ம போய் படுப்போம், தூக்கமா வருது. பழம் தின்னு வயிறெல்லாம் அடைச்சு போச்சப்பா. ஆ அம்மா, ஐயோ அத்தைக்கு என்னாச்சு? அத்தை அத்தை, ஐயோ அத்தை அத்தை, ஐயோ பழத்தோட பழத்தோட வரைக்கும் விழுந்துட்டாங்க போல இருக்கேன். ஐயோ தண்ணி கொடுத்துட்டு விளக்கமா எடுத்துட்டு வரலாம் தானே போனோம், அது பெரிய காலேஜ் விழுந்துட்டாங்களே. ஐயோ அத்தை அத்தை, ஐயோ அத்தை அத்தை, என்னத்த விளக்கமா எடுக்கலாம் போனேன், அது கடையில பழத்தோட வரைக்கும் விழுந்துட்டீங்களே. அத்தை முழிச்சு பாருங்க அத்தை, அத்தை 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 முழிச்சு பாருங்க அத்தை. என்ன ஏசினாலும் பேசினாலும் வீட்டுல ஒரு ஆள் இருக்கேன், எனக்கு சந்தோஷம் தான் அத்தை. உங்களை நான் என்னைக்கும் வேண்ட வெறுப்பா நினைச்சது இல்ல. பெரியவங்க நான் இப்படிதான் இருப்பாங்கன்னு தான் நினைச்சுக்கிட்டேன். ஆனா சில நேரம் என்ன மீறி கோவம் வரும்போதுதான் ஏதாவது பேசியிருக்கேன்னு தவிர மனசு எதுவுமே பேசல அத்தை. அத்தை எங்க இங்க வாங்க, அத்தை கீழே விழுந்துட்டாங்க.
ஐயோ பவி, அம்மா எப்படி விழுந்தாங்க பவி? அ- அ- அம்மா அ- அம்மா, ஐயோ
அத்தை அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, நான் பழத்தோல் எடுக்கிறது என் மேல தப்பு தான் அத்தை, மன்னிச்சிருங்க அத்தை. உங்களுக்கு ஏதோ ஆயிட்டோம் ரொம்ப கவலையா இருந்தது. எப்பா நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு சந்தோஷமாவே இருக்கு. உங்களுக்கு ஒண்ணும் இல்லை அத்தை, நல்லா தானே இருக்கீங்க? அழாத பவித்ரா, அழாதம்மா, அழாத. நான் உன்னை என்னவோ நினைச்சேன், எவ்வளவு நாள் உன்னை கொடுமை பிடிச்சிருக்கேன். மாலையில பாத்திரம் கழுவு, துணியை துவ, அப்படி இப்படின்னு உன்னை என்ன பாடுபடுத்திருப்பேன். ஆனா நீ அதெல்லாம் கொஞ்சமும் நினைக்காம அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, நீங்க இந்த வீட்டுக்கு தேவத்தை அப்படின்னு அழுதியம்மா. என் மனசை தொட்டுட்ட பவித்ரா. பவித்ரா, நான் எதுவும் தப்பா என்ன என்ன மன்னிச்சிருமா, மன்னிச்சிரு. நீ உன்னை நான் மருமகளா தான் நினைச்சு இவ்வளவு நாள் நடத்தினேன். ஆனா நீ மருமகள் இல்ல, இந்த வீட்டுக்கு வந்த மகமா மக. பவித்ரா அழாதம்மா, அழாத அழாத. இப்படி ஒரு மருமகம் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுமா, கொடுத்து வச்சிருக்கணும். உன் அருமை தெரியாம உன்னை எவ்வளவோ கொடுமைப்படுத்திருக்கேன், அழ வச்சிருக்கேன், கஷ்டப்படுத்திருக்கேன். என் அண்ணன் பொண்ணுன்னு பார்க்காம கூட பணம் காசை வாங்கிட்டு வா வீட்டுல இருந்து அப்படின்னு உன்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிருக்கேன். மன்னிச்சிருமா, மன்னிச்சிரு. பாண்டி, எனக்கு மனசு உறுத்தலா இருக்குடா. நான் ஒரு உண்மையை உன்ட்ட சொல்லணும். பவித்ரா இப்ப தங்கம்டா, நல்ல பொண்ணு. இப்படி ஒரு பொண்ணு நானா பார்த்தா கூட நம்ம வீட்டுக்கு கிடைச்சிருக்க மாட்டான். நல்ல பொண்ணுடா. இவ அன்னைக்கு நகை எதுவும் எடுக்கல. நான் தான் அந்த ரெண்டு லட்சம் பணத்தை என் வீரோட ஒளிச்சு வச்சுட்டு பவித்ரா மேல பழிய போட்டுட்டேன்டா. மன்னிச்சிருப்பா, மன்னிச்சிரு என்ன.
கடவுளே, எப்படியோ எதிரும் புதிருமா இருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. இனி வீட்டுல எந்த பிரச்சனையும் வராது. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. இது கடைசி வரை நிலைக்கட்டும் போறா. என்னால ரெண்டு பேர்கிட்டையும் போராட முடியல. அம்மாவா பொண்டாட்டியான்னு பார்க்கும்போது எனக்கு ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணு மாதிரி. இதுல ஒரு கண்ணு போனாலும் என்னால தாங்க முடியாது. ரெண்டு பேரும் இதே மாதிரி எப்பவுமே சந்தோஷமா இருக்கட்டும்.
அத்தை என்ன மன்னிச்சிருங்க அத்தை, உங்கள்கிட்ட அடிக்கடி கோவப்பட்டு பேசியிருக்கேன், திட்டிருக்கேன். ஆனா என் மனசு எதுவும் கிடையாது. எனக்கு அம்மா இல்லாம வளர்ந்த பொண்ணு அத்தை. நான் இந்த வீட்டுக்கு வரும்போதே நீங்க என்ன கோவப்பட்டாலும் உங்களை புரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு நினைச்சுதான் நான் அந்த வீட்டுக்குள்ளே வந்தேன். ஆனா சில சந்தர்ப்ப சூழ்நிலை என்னவோ தெரியல, அவங்க ஏத்து பேச வேண்டிய சூழ்நிலை ஆயிட்டு. என்ன மன்னிச்சிருங்க அத்தை.